பொருளை வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு, இன்னும் வந்து சேரல. என்னதான் செய்வாரோ ஒண்ணுமே புரியலையே. சரி, வரட்டும், எதிர்பார்க்கலாம்.
பார்த்து பார்த்து.
ஏங்க என்னது?
ஆ? எல்லாம் பணம்.
ஆ?
ஆ, எல்லாம் உனக்கு தான்.
அப்படியா? சரி சரிங்க.
ஏன்னா நீ என் உயிர், அதனால உனக்கு பணம், பொண்ணு, பொருள் எல்லாம் நகையெல்லாம் கொடுப்பேன்.
அப்படியா?
ஆமா.
நீங்க வந்துட்டீங்க.
ஆ.
இந்த டாபரி எங்க போயிட்டாங்க?
அவன் எங்க போய் போறான்?
டேய், டாபரியா!
இருந்தாலும் சிட்டி சார் சொல்லுது என்ன?
டேய்! ஆ, மாமாவுக்கு சுதி குறையுதுடா.
ரெண்டு புல்லுக்கு பையில எப்பதான் ஜிப்பு திறந்து பார்த்தேன்.
ஆ?
அது எப்போ வச்சிருக்குன்னு தெரியல சாமி.
அப்படியா?
ஆ ஓ ஆ அவன் ஆள் இல்லை, நம்ம காலி பண்ணிடலாம்.
ஏய் இருக்குதா? அப்ப எடுத்துக்கோ. யாரு
அவன் போயிட்டான் தூக்கி.
அப்படி சொல்லி கருதியா?
ஆ
அவன் இங்க வச்சுட்டு வீட்டுல என்ன பண்ணுவான்?
அவன் இழுத்து சாப்பிட்டுக்கிறான், இங்க இழுத்து தெரியாத
அப்படியா?
ஏங்க இப்பவே குடிச்சிட்டு தான் இருக்கிறீங்க, இன்னும் அதிகமா குடிச்சா தூங்கிட மாட்டீங்க.
கொடுக்குறான். ஆ
ஐயா அப்படி.
செவியா அறிவு தெரிஞ்ச உனக்கு அந்த போக தெரிஞ்சா போயிடுவாங்க.
ஏய்,
அது எப்படா போயிடுவாரு? என்ன அது எப்படி என்னை விட்டுட்டு போயிடுவாங்க என் அனுமதி இல்லாம?
என்ன எப்படி போயிடுவாரு? ஆ சொல்லு சொல்லு, என்ன கூட்டா?
நானு தூங்க மாட்டேன். ஆ, கறியா சாப்பிட்டேன்.
அப்படியா?
ஆமா, சந்தோஷமா இருக்கணும்.
சரிங்க.
அவனுக்கு முதல்ல சரக்கு கொடுக்கணும். சரக்கு.
என்ன நினைச்சேன்?
நீ என்ன நினைச்ச?
என் நெஞ்சுக்குள்ள
என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போடி.
நான் தரசி உன்னோட வெக்கம் நான் தொட்டு பார்க்கிறப்ப என்ன நினைச்சேன்? நீ குட்டி வந்து
ஆமாடா.
சாப்பிட கட்டி நான் நினைச்சேன்.
முத்த வச்ச என்ன நினைச்சேன்?
என் நெஞ்சுக்குள்ள ஏதோ ஒண்ணு சொல்லணும்.
அடியூராத பேராத பெருமை அடித்தேன் மல்லி நீ என்ன நினைச்சையா?
நினைச்சையா
ஆறு ஏழு கட்டிலுக்கும் அஞ்சாறு நான் உன்னை நினைச்சேன்.
இந்த பூர்வ ஜென்ம புண்ணியமும் உன்னை அடைஞ்ச. கத்தைக்கு மேலே உன்னோடு சேர என் கையில் சிக்கிறப்ப என்ன நினைச்சேன்?
எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சு என்று நானும் நினைச்சேன்.
பூவட்டாரத்தை பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்?
நிழல் பார்க்கணும் நானும் நினைச்சேன்.
நாம் ஒன்றோடு ஒன்றாக சேரணும், அது பூந்தேரி காணு.
நினைச்சையா
கல்யாண சொர்க்கத்தில நான் உன்னை நினைச்சேன்.
காஞ்சனா, நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
என்னங்க? இப்படியே இருக்கணும், இப்படியே இருக்கணும்.
ஆமா
உட்காருங்க.
காஞ்சனா,
என்னங்க?
அப்படியே.
அம்மா,
விடிந்தால் என் புள்ளைக்கு திருமணம்டா.
திருமணம்.
அவனு இல்லையடா, தேடி கிடக்குறான்டா. அந்த தாசி வீடே கத்தின்னு கிடக்குறான்டா. அந்த வீடு உனக்கு தெரியுமாடா?
அம்மா பாத்தியாம்மா, அங்க பாரும்மா கொஞ்சம்.
ஐயோ
இந்த தாசி வீடே கதின்னு கிடக்குறாருமா உங்க பையன்.
ஏண்டா
என்னங்க என்னங்க, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது வேண்டாம்.
காஞ்சு.
சுகம் சுகம் ஆசைகளை எல்லாம்
ஏண்டா, விடிந்தா என் புள்ளைக்கு திருமணம்.
அம்மா, ஆ,
திருமணம் நடக்குமோ நடக்காதுன்னு என் உடம்பு ஆடுது. ஆனா அவன் ஆடல உடனே பாடல கேக்குறாடா.
பாருமா
என்னங்க
ஆ.
என்னங்க
ஓ சந்திரா,
ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே.
என்ன பண்ணுவ
என்ன உண்டாச்சு? ஒரு
பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே, என் சின்னைய சொக்கன கண்ணாலே.
பாத்தியா?
என் பிள்ளைக்கு திருமணம் செய்து அவன் மூலியமா ஒரு பூ ஒரு பூக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு பேருன்னு ஒரு பேச்சு பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்குள்ள அவ பூ எடுத்து வச்சிட்டால.
அவன் பூ எடுத்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். நியாயமா? டேய், என் கால் இது மாதிரி இடத்துலாம் பட்டதில்லை, இந்த மாதிரி இடத்துல நான் வந்ததில்லை.
படக்கூடாதுமா, படவே கூடாது.
வரக்கூடாதுன்னு நினைச்சுடா என்ன வர வச்சிட்டேன்.
நம்ம பையன் கூட்டு போன மாட்டோம்.
பிள்ளைக்காக என்ன பண்றதுடா?
ஆமா ஆமா ஆமா.
பிள்ளை பெற்றுக்கிட்டு என்ன பண்றது? அம்மா வந்திருக்கிறேன், நான் கூப்பிட்டு தானே.
என்னங்க கை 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 வைக்கிறா வைக்கிறா கண்ணால என் மனச வைக்கிறா வைக்கிறா. பாத்தாந்து பண்ணிட்டான் பத்து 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 ஓயாம என்னைக்கு உசுப்புறா உசுப்புறா உசுர கசக்கிறா.
பத்துப்புடா பத்துப்புடா
ஐயோ ஐயோ ஐயோ.
என் பிள்ளைக்கு திருமணம் செய்து என் புள்ள கையை ரோஜா மேல வைப்பான்னு பார்த்தா அவன் வைக்க சொல்றா கைய.
கை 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 வைக்கிறாங்களாமா.
ஐயோ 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 தான்
ஆமா,
ஐயோ தான் ஐயோ தான். டேய், அம்மா வந்திருக்கிற சொல்லி என் புள்ளைய நாங்க ஐயோ என் ராமன் அன்னைக்கு என் காலெல்லாம் கூசுதுடா. அதே மாதிரி இடத்துல வந்து.
சந்திரா,
இடத்துல வரக்கூடாதும்மா.
என்னங்க
போய் போய் தேவடா வீட்டுக்கு நீ வரலாமா?
சந்தோஷமா
ஏய் அம்மா அடிச்சு ராம சீக்கிரம் ஆச்சுக்கலாம்.
அப்படியா?
ஒடே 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 முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுது.
ஐயா ஐயா, அம்மா உங்களை கூட்டு வர சொன்னாங்க, வாங்க.
ஐ யார் அவன்?
தம்பி வேற வீடு பாருப்பா.
அவன் ஏதோ பிச்சைக்கார பையன், என்ன
இங்க மனசு எதுவும் இல்லை.
அடி தேவடியா, அடி தேவடியா,
அங்கே படுத்தா தலைமை.
யாருடா யாருடா யாரா தேவடி?
உங்ககிட்ட யாரு பேசுங்க? எங்க ஐயா அனுப்புறிய?
நானடா?
ஆமாண்டி.
ஐயோ என்னங்க நீ என்ன பார்த்து தேவடி எனக்கு கேட்கறாங்க?
ஐயோ
5 வயசு அறியாத பிள்ளைங்க வந்து நான் தெருவில் நடந்து போக மாட்டேன். நான் ஏன் எடுத்து பார்க்கறதில்ல. எனக்கு தேவடி நான் நம்பிக்கிறேன்.
ஐயோ, நீ ஏன் தேவலை, நீ ஏன் தேவலை?
அவன் இஸ்திராவடி, அவன் வாழாடி, அவனை நம்பி
ஆமா, என்ன சாமி அது?
அவன் யாரு எனக்கு தெரியும்.
என்ன சாமி அது?
அந்த சகாலத்து யாரும் எனக்கு நான் தெரியும்.
என்ன சாமி தெரியலப்பா. என்ன சாமி அது?
பச்சுமான்னு சொன்னாங்களே.
பச்சைமாவா? அந்த பச்சைமா தூக்கி ஏரியா கடாது. என் தெய்வத்தை தூக்கி அதில் உக்கார வை.
ஆமா ஆமா ஆமா
இந்த கிராமமே பழைய மாங்கடை வெள்ளத்துல மிதக்கணும். பாரு, மழை அப்படி கொட்ட கொட்டன்னு
ஆமா ஆமா.
டேய்,
கொட்டுமே.
பழைய மாங்காட்டை கெடுத்துட்டு போடுவாங்க.
நம்ம குலதெய்வம் பச்சைமா, இவ எட்டு மடா எட்டு கண்ணி மாதிரி இவ இவளை விட மாட்டேன்.
ஆமா.
என்னங்க அவன் எனக்கு தேவடி எனக்கு பாத்துக்க இழுத்து பண்ணி அடிக்கிறவன.
யா சொன்னப்பா வாங்க. என்னன்னு கேட்டா தேவதை கேட்கலாமா? தேவதை தேவதை சொல்லுடா. அட பாவி.
டேய்
சென்னை மாநகரத்தில் ராம கண்ணகி கைசலம் வைத்துக் கொண்டு அந்த இடத்துல கண்ணகியை தூக்கி என் மன கேட்கிறேன் தெய்வம்
ஆமா ஆமா. டேய்
டேய், அவ எதையும் வச்சுக்கடா.
டேய் தேவடா காலில் உயரம் பாருமா, அது கூட போயும் போயும்.
நீங்க தானே.
ராமு, என்ன பெத்த தாய் வந்திருக்கிறேன் நான்.
ஏய் மம்மி,
என்னங்க?
இல்ல இல்ல, எங்க அம்மா வந்திருக்காங்க.
இருங்க, நான் பேசிட்டு ஐயோ, நான் பேசிட்டு என்னங்க சொன்னீங்க?
நாங்க எங்க அம்மா கிட்ட சொன்னேன், சரக்கு வேணும்னு சொன்ன ஒரே வாங்க வந்துக்கிறாங்கன்னு தெரியல.
சரக்கு வாங்கிட்டு வர சொன்னீங்களா? ஏன் அதான் நான் நிறைய வாங்கி வச்சிருக்கிறேன்.
இருந்தாலும் இதை இப்ப சாப்பிட்டு நீ வாங்கி வச்சுட்டு அப்புறம் சாப்பிடு.
அவங்கள போய் ஏன் கேட்கிறேன்? வராத வந்திருக்கிறாங்க.
போய் மரியாதை மரியாதை கொடுப்போம்.
நான் பேசிட்டு வரேன் அத்தை, வராத.
ஏய் ஏய் நில்லு, என்கிட்ட பேசுறீ? எங்க அம்மா கிட்ட பேசுறது உனக்கு தகுதி கிடையாது. ஏய் தேவடியா, நீ பேசாத.
ஏன்னா
எங்க ஐயா அனுப்புடி.
வணக்கம்மா.
எங்க அம்மா முன்னாடி சரிசமமா பேசாத தேவடியா.
வணக்கம் வணக்கம். தேவடியான்னு கேட்காதடா, எனக்கு மானமாகுதுடா.
ஏய், அவங்கள்ட்ட பேசாதே.
ஏய்
அத்தை ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
ஜீ வாயமுடி.
பால் சாப்பிடல, பழம் சாப்பிடல, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போட்டுட்டு என்ன வேணும் உங்களுக்கு?
அடி பாவி, நான் உனக்கு அத்தை.
ஆமா,
ஏய், ஒரு சனமும் நினைச்சு பார்க்காத. நீ தான் என் புள்ளி அடிச்சுன்னு போய் வந்திருக்கிறீ.
எதுக்கு வந்து?
என் புள்ளிக்கு திருமணம்.
எதுக்கு? ஐயோ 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 ஐயோ,
என்னடா இங்க
பைத்தியம் முடிச்சிருச்சு.
எனக்கு கையும் வரல காலம் வரல. அத்தை என்ன முகத்தை வச்சிருக்கீங்க? எனக்கே சொல்லாம என்ன கேட்காம ஒரு வார்த்தை கூட.
விடிந்தால் திருமணம்டி. மணப்பெண்ணு நீ இல்ல, என் மருமக.
யாரு
ஏ ரோஜாடி ரோஜா,
யாரு அவன்?
என் அண்ணன் பொண்ணு, அண்ணன் பொண்ணு.
கல்யாணம் பண்ண போறேன்.
என் புள்ளைக்கு திருமணம்டி.
ஏய், மூடிடுவாங்க.
ஏ தகுதி இல்லாதவள யார பார்த்து மூடுன்ற?
ஒண்ணுதாண்டி
இழுத்து வச்சிருப்போம் நாக்க.
டீச்சர் சக்காச்சு.
ஏய், பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஏய், நீ பேசாத.
என் புள்ளைக்காக மனசு இறங்கி போறேன். என் புள்ள தப்பு பண்ணிட்டான், வந்துட்டான் உன்னான நான் அவனை மன்னிச்சுட்டு போறேன். இல்லைன்னு வச்சுக்க, நாறு மட்டும் கேட்கிறவரை கீச்சிடுவேன் உன்னை நான் அப்படியே.
ஏய், ஏதோ
வீசிடுவேன்.
யாரு என்ன போனா போயிரு.
உன்னடி. ஏய்,
ஏய் என்னடி வாடி போடின்ற?
எத்தனையோ பேரை பார்த்துட்டு நானு. ஏய்
அவளுக்கு தெரியாதுடா என்னை பத்தி.
ஏய் தேவடியா, ஏய் தேவடியா, ஏய் யார டாப்புறீங்க?
டேய் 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 டாபர், டேய் வாய முடுறா போட்டு பையன்.
யார போட்டுன்ற? ஏய்
ஏய் மம்மி, மூணு ஸ்பாயில் பண்ணாத போ மம்மி.
ராமு
Don't be
ஏய் ஏய் ஏய், இப்படி வா, இப்படி வா, இங்க
பேசுறதுக்கு நல்லா இல்லடா ராமு.
அவன் லோப்பர்கிட்ட பேச முடியாதும்மா.
கண்டவளும் என்ன பேசுறா. ராமு
mummy
வா. இப்படி.
அம்மா பேச வைடா.
mummy, 7UP ஒரு ஹாஃப் லிட்டர் வாங்கிக்கினேன்.
அட பாவி,
ஒரு குவார்டர் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போ மம்மி.
செவனப்லாம் குடிக்காதுடா, அதெல்லாம் குடிக்க கூடாதுடா.
ஏய், உன் புள்ள வந்தா இட்டுன்னு போடி.
இவ்வளவுதானே ராமு?
மம்மி,
விடிந்தால் உனக்கு ரோஜாவுக்கு திருமணம்.
ரோஜா யார் அது ரோஜா?
ஆமாண்டா, உன் அத்தை பொண்ணுடா, உனக்காக பிறந்தவடா, ரொம்ப நல்லவடா. இவெல்லாம் எப்படி தெரியுமா? காசு இருக்குது நீ தான்னு வா, காசு இல்லைன்னா சீ போடான்னுடுவா உன்னை.
சீ போடான்வா.
ஆனா ரோஜா அப்படி இல்லடா, காலமுறை உன்னை வச்சுட்டு தாங்குவாடா.
ஆமா சொந்தம் என்ன அப்படியே பிடிச்சின்னு தாங்க வேலை ரோஜா.
டேய், நம்ம சொந்தம்டா.
அதை போய்
டேய், உன்னை உட்கார வச்சு காலமுறை பாத்துக்கடா.
என் செல்லம் காஞ்சனா என்னை எப்படி பார்த்துக்கிறா தெரியுமா?
ஆ?
பூ பூ இதுவார் பூ, அது மாதிரி பூ மாதிரி தாங்கி முடிகிறாங்க.
காஞ்சனாவா? காஞ்சனாவை பார்க்காத கண்ணு நோண்டிடுவா உன்னாவோ. உன் கண்ணை வித்துருவா வித்துருவாடாவோ, அது மாதிரி காஞ்சனாடாவோ.
யாரா காஞ்சனா? என் மேல பாசமா இருக்கா, அவ விட்டு வர முடியாது.
ராமு இங்க பாரு ராமு,
ரோஜாவது கூஜாவது எனக்கு முடியாது.
என் பேச்சு கேட்க மாட்டியா?
என் செல்லத்துக்கு ஏற்ற அழகு இதை விட என்ன இருக்கும்?
ராமு விடிந்தால் உனக்கு திருமணம். இந்த தாய் பேச்சு கேட்கலாம். இனிமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் செத்துருவேன் ராமு, நான் செத்துருவேன், செத்துருவேன், நிஜமா செத்துருவேன்.
ஐயோ மம்மி மம்மி, ஹார்ட்டை டச் பண்ணிட்டேன். My ஹார்ட்டை டச் பண்ணிட்டேன். சரி, ஆமா, ஆட்டை ரெண்டு குத்த ஆட்டை ஆட்டை குத்தி அது என்ன வத்து குத்தியா சாப்பிட்டுருக்கலாம்.
அந்த ஆட்டு குத்துறது நான் தானே உனக்கு. ஆச்சி, வாய்ப்பு.
சரிதான். ம்
ராமு என் வார்த்தை கேட்டு ரோஜா கத்தில நீ தாலி கட்டணும்.
மம்மி, don't feel mummy. நீ செத்துரும் சொன்ன my heart touch பண்ணிட்டேன்.
ஆமா செத்துருவேன். ஆமா சரி சரி.
பாசம் வந்துச்சு உன் மேல எனக்கு. அதனால நான் ஆனா ஒரு கண்டிஷன், அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கினா தான் நான் கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன்.
என்ன கண்டிஷனு சொல்லுடா.
வருவேன், தாலியை கட்டுவேன், அடுத்தபடியே காசு வீட்டில் தான்.
ம் ம் இவ்வளவுதானே?
ஆமா.
நீ வர ரோஜா முகத்தை ஒரு முறை ஒரு முறை பார்த்தாலே போதும் எனக்கு.
சேகரி அங்க வரமாட்டேன். ஆமா.
ஏய், யாரா சாக்குற?
அவ சந்தனடா.
சந்தனண்டா, சந்தனம், பன்னீர்
ஐயோ,
வாய்முடு.
வாசனை.
ராமு நீ வந்தா போதும் எனக்கு.
மணக்கும் அப்படியே.
நான் வரேன்டா.
அப்படியா? ஏய் காஞ்சனா, காஞ்சனா.